எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சுவையான pirandai idli podi தான் பார்க்க போகிறோம். சாதத்துக்கு இட்லி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கையில் வந்து ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பிரண்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா நாரெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பவுல் நிறைய பிரண்டை எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து இது செய்ய நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப்பு பிரண்டை, பத்து வரமிளகா, புளி கொஞ்சம், கருவேப்பிலை, உளுந்து, கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பத்து பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் வந்து எள். அவ்வளோதான் இதற்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும் தனித்தனியாக. ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு வறுத்துக்கிறேன். இது நல்லா ஒரு பொன்னிறமாக மாறவும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவு நல்லா வறுக்கணும். இதுக்கப்புறம் வந்து உளுந்து, இதுவும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். இதுக்கப்புறம் வந்து எள் வறுத்துக்கோங்க. நான் அதை வீடியோ மிஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம வெந்தயம், மிளகு, சீரகம் எடுத்துருக்கோம்ல, அது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இந்தளவு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இதுக்கப்புறம் வந்து ஒரு மண் சட்டியில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து பிரண்டையை போட்டு இதில் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் தான் நல்லாயிருக்கும். பிரண்டை வந்து அரிப்பு கொடுக்காது. இந்தளவு நல்லா வதங்கி வரணும். இது கூட அந்த புளியையும் அந்த ஸ்டேஜில் போட்டேன் நான். இப்போ வந்து நம்ம பருப்பு வகைகள்லாம் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்து ஆற வச்சுருக்கோம். அது கூட வந்து பத்து பல் பூண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சம், கடைசியாக வந்து தேவையான அளவு உப்பு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ஐட்டத்தை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிரண்டையை கடைசியாக அதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வறுத்து வச்சது எல்லாத்தையும் நம்ம நைஸாக இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு கடைசியாக அதில் பிரண்டை சேர்க்கணும். அவ்வளோதான், நம்மளோட pirandai podi ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கெலாம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நன்றி.